உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேசராசியின் பங்குனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரியனும் ராகுவும் உள்ளதால் உடல் நலனில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருப்பதால் தேவையற்ற அலைச்சல்களும் அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படும். மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவை. திருமண முயற்சிகளில் வரன் அமைவது கடினமான முயற்சியாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீடிக்கும். குழந்தைகளின் படிப்பு, எதிர்காலம் பற்றிய கவலைகள் மனதை வருத்தும். உத்தியோகம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியில் சிறப்புற்று விளங்குகிறார். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். உதவியும் பணிகளில் உற்சாகத்தையும் தரும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். திறமை ஓங்கும். இருந்தாலும் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியவையாக இருக்கும். தற்காலிக பணியாளர்கள் தங்கள் பதவிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். வெளிநாடுகளில் பணியாற்ற விருப்பமுள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வெற்றி காத்துள்ளது. தொழில் வியாபாரம். தொழில், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி துறைகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் உங்களுக்கு ஆதரவாக உள்ளது. இம்மாதம் முழுவதும் படிப்படியாக அவர்களின் நலன் அதிகரிக்கும். புதிய துறைகளில் அளவோடு முதலீடு செய்யலாம். வங்கி கடன்கள் இருந்தால் அவற்றை திருப்பிச் செலுத்தி மன நிம்மதியை பெறலாம். லாபம் வரும்போது முதலில் செய்ய வேண்டியது கடனை அடைப்பதேயாகும். கலைத்துறையினர் மிகவும் லாபகரமான மாதம் இந்த பங்குனி மாதம். இது துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கோள்களும் உதவிகரமான நிலைகளில் வலம் வருவதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல் துறையினர் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணம் அது என்பதை உங்களுக்கு கிரகநிலைகள் மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகின்றன. தற்போது நடைபெறும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப கட்சி மாறுவதற்கு ஏற்ற தருணம் அது. பல ஆண்டுகளாக ஒரே கட்சியில் நிலைத்து நின்றவர்கள் கூட கட்சி மாற்ற ஆர்வத்தை சுக்கிரனும் விரயத்தில் உள்ள ராகுவும் ஏற்படுத்தி விடுவார்கள். மாணவ மாணவியர் கல்வித்துறையை சார்ந்த மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இருந்தாலும் பிரதான கிரகமாகிய புதன் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கல்வியை பொறுத்தவரையில் புதனின் பலமே மிகவும் அவசியம் என பழைய ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ஆதலால் இந்த பங்குனி உங்களுக்கு ஓரளவே நன்மை செய்யும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டும் உண்மையாகும். தவறான பழக்க வழக்கங்களை கொண்ட மாணவர்களின் சேர்க்கையை தவிர்க்க வேண்டும். விவசாயத்துறையினர் சந்தையில் உங்கள் விளைபொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலையும் சீர்படும். பெண்மணிகள், குரு பகவான் அனுகூலமில்லாத குறையை சுக்கிரன் ஈடு செய்து விடுகிறார். இம்மாதத்தில் உடல் நலனில் மட்டும் கவனமாக இருங்கள். தேவையற்ற கவலைகளை விட்டுவிடுங்கள். பரிகாரம்: தினமும் திருக்கோயில் தரிசனம் நன்மை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் பங்குனி பதினாறு பிற்பகல் முதல் பதினெட்டு இருபது வரை. நன்றி.